பிரைட்டன் பவர் பற்றி தெரியுமா? 35 வருட அனுபவம் நிறைந்த சேவை. பவர் கட் என்றால் எல்லாருக்கும் தெரியும். இனி பிரைட்டன் பவர் பற்றியும் தெரியும்.
Brighton Power.
ஊராட்சி மன்றங்களுக்கு தமிழக அரசு நிதி வழங்காததால் பணிகள் முடங்கி கிடப்பதாக மதிமுக பொதுச் செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான வைகோ குற்றம் சாட்டியுள்ளார்.
தமிழ்நாட்டில் ஊராட்சி மன்ற தேர்தல்கள் நடைபெற்று வெற்றி பெற்றவர்கள் பொறுப்பு ஏற்று 10 மாதங்கள் கடந்துவிட்டன எனவும், ஊராட்சி மன்றங்களுக்கு மாநில நிதிக்குழு மானியம் வழங்கினால்தான் குடிநீர், மின்விளக்கு பணிகளை மேற்கொள்ள முடியும், ஊழியர்களுக்கு ஊதியம் வழங்க முடியும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் 10 மாதங்கள் ஆகியும் மானிய உதவிகள் இன்னமும் வழங்கப்படாததால் மேற்கண்ட பணிகள் அனைத்தும் முடங்கி கிடக்கின்றன என வைகோ குற்றம் சாட்டியுள்ளார். அது மட்டுமல்லாமல் மத்திய அரசின் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் மூலம் செய்யப்படும் வேலைகளுக்கு உரிய நிதியினையும் வழங்காமல் காலம் கடத்தி வருவது மத்திய மாநில அரசுகள் மீது மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறது என வைகோ கூறியுள்ளார். எனவே காலம் கடத்தாமல் மாநில நிதிக்குழு மானியத்தையும் மத்திய அரசாங்கத்தின் மூலம் வழங்கப்படும் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்திற்கான நிதியினையும் மத்திய மாநில அரசுகள் உடனே வழங்கிட வேண்டும் என்று தனது அறிக்கையில் வைகோ வலியுறுத்தியுள்ளார்.
பிரைட்டன் பவர் பற்றி தெரியுமா? 35 வருட அனுபவம் நிறைந்த சேவை. பவர் கட் என்றால் எல்லாருக்கும் தெரியும். இனி பிரைட்டன் பவர் பற்றியும் தெரியும்.
Brighton Power.